நீதானே என்னுடைய ராகம், என் எல்லாம் உன்னுடைய தாளம். ஏழேழு ஜென்மம் உன்னை பாடும், உன்னோட பாட்டுதான் பாட்டும். என் மனசேனோ கிறங்குதடி, சிறகடிச்சு பறக்குதடி மதுரை. என் ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரும். இது மறையாத என்னுடைய வாசம். என் ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம்.
நான் உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எனக்கு கை தட்டுங்கக்கா.
ஆ, ஆ, ஆ,
ஆஹ் என்னைக்கு சும்மா இருக்கு. ஆனா எனக்கு அருமையான தலைப்பு கொடுத்திருக்கீங்க.
ஆ,
மீண்டும் நாடு முன்னேறுவதற்கு பெ- பெரிதும் காரணமாக இருப்பது அனுபவம் வாய்ந்த முதியோர்களா அல்லது ஆற்றல் மிக்க இளைஞர்களா கேட்டிருக்கீங்க.
ஆ.
இப்ப எங்க அண்ணனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
ஆமா, அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, நான் வீட்டுல தான் வைக்கணும்.
அவருக்கு அவருக்கு பல்லுல பயரியா, வயிற்றுல டயரியா, உடம்புல மலேரியா. அதனாலதான் அப்படி பேசியிருக்காரு.
சரி, ஒரே யா யா யா. ஆமா நடுவர்களே, ஆனா வந்தோடனே எங்க அண்ணன் சொன்னாரு, இன்னைக்கு இளைஞர்களால எப்படி இந்த சமுதாயத்தை நடத்த முடியும்னு கேட்டாரு.
ஆ, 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 ஆ,
நீங்க இந்த கோயில் திருவிழாவை நடத்த முடியுமான்னு கேட்டாரு.
ஆ, ஆ.
வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நம்ம வரும்போது இங்க முளைப்பாரி கும்மி அடிச்சுட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு பிறகு அவங்களுக்கு அன்னதானம் கொடுத்தாங்கல்லக்கா.
அம்மா,
எங்க இளைஞர்களா வந்து நின்னா அவங்க அன்னதானம் தந்திருப்பாங்க.
அம்மா, ஆ,
அவங்க வந்து நின்னு செய்தாதான் அந்த வேலை கரெக்டா நடக்க. நடுவர்களே, ஒரு முதியோர்கள் வந்து நின்னு வேணா
ஆ. தண்ணி வைக்கணும், அவ்வளவு பேருக்கும் சோறு, சாம்பார், ரசம், மோர்.
எங்க பசங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ,
அந்த தாத்தா சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. ஆனா எங்க பசங்க அவங்க ஃப்ரெண்ட மாப்பிள மச்சான் வாடா கப்பல் கூட தண்ணி விடா அப்படின்னு சொல்லி அத்தனை வேலையும் வேலை வாங்குறது எங்க இளைஞர்கள்.
ஆ, ஆ, ஆ,
நடுவர்களே, சும்மா அந்த பேச்சு இவ்வளவு நேரம்.
ஆ, ஆ.
முதியவர்களா முதியோர்கள்.
தாத்தா அங்கன உட்காந்துக்கிட்டு சோறு திங்கலாமா திங்க கூடாதா?
அதுல வேற நாங்கெல்லாம் லெக்கின்ஸ் போடுவோமா, முதியோர்கள்லாம் லெக்கின்ஸ் போடலையா?
ஆ, ஆ,
நீங்க யார் சொன்னா முதியோர்கள் லெக்கின்ஸ் போடலன்னு?
ஆ,
அந்த காலத்தை நீங்க பாருங்க, மு- முதல்ல லெக்கின்ஸ் போட்டதே நம்ம சிவாஜி தாத்தா தான், வேற யாரும் கிடையாது.
ஆ. அம்மா, ஆ,
சிவாஜி தாத்தா லெக்கின்ஸ் போட்டு வருவார் பாத்துருக்கீங்களா?
ஆ.
யாரடி நீ மோகினி நூறடி என் கண்மணி ஆசையுள்ள ராணி அஞ்சிடாமல் அப்படின்னு வர்றது யாரு?
சிவாஜி தாத்தா தான் வருவாரு.
அப்புறம் எம்ஜிஆர் வருவாரு.
அடுத்தது எம்ஜிஆர் தாத்தா வருவாரு. பட்டியால
மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே.
பேசும் வார்த்தை உண்மைதானா? ஏழையை எங்க நீங்கள் போடு பேசுமா? பேசும் வார்த்தை உண்மைதானா? ஏழையை எங்க நீங்கள் போடு பேசுமா?
இந்த மாதிரி வர்றாருல எம்ஜிஆர், அவர் வரும்போது என்ன போட்டு வராரு?
அவர் பட்டியால வந்து போட்டு வருவாரு. போட்டதே நீங்க தான். எல்லாமே கத்து கொடுத்தது முதியோர்கள் தான் நடுவர்களே. அது எங்க இளைஞர்கள் எல்லாம் குடிக்கிறாங்க குடிக்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல, எங்க பசங்களுக்கு குடினா என்னன்னு தெரியுமா?
ஆமா, அந்த வாடகை ஒத்துக்கிடாதுமா.
வாழை ஒத்துக்காது, கல்லுனா என்னன்னு தெரியாது, சாராயம்னா என்னன்னு தெரியாது, உண்மையிலே தெரியாதுன்னு. எங்க தெரியுமா? எங்க பசங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா வீட்டுல இருக்க தாத்தா என்ன பண்ணுவாரு தெரியுமா? தாத்தாவா இருக்கட்டும் பாட்டியா இருக்கட்டும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தாத்தாவுக்கு ஒரு கிளாஸ் எடுத்து வைடா. பேரன் அப்படியே முதல்ல கிளாஸ் எடுத்து வைப்பான். அதுல கொஞ்சம் சரக்க ஊத்துடா ஊத்துவான். அப்புறம் அம்மாட்ட கொஞ்சம் தண்ணி வாங்கிக்கோ மக்களேம்பாரு. அப்படியே தண்ணியை ஊத்தி தாத்தாவை கொடுப்பான். நீ தாத்தா இது கசக்குமா தாத்தா அப்படின்னு லேசா குடிச்சு பாருடா அப்படிம்பாரு. இவன் லேசா குடிச்சு பார்ப்பான், ஒரு மாதிரி கசக்கும் அப்படிம்பான். என்னடா சேங்க, முதல்ல சேங்க சொல்லுவேன், அப்புறம் போக போக.
கையில அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு.
ஆத்துல குளிக்கிற போது நீ அழ கடிக்கிற மீனு.
உன் இடுப்பு சேல வடிவ நான் எடுத்து எடுத்து தருவேன்.
ஏன் தன்னாலே
கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சி ஏத்தட்டுமா, விடியுற வரைக்கும் மடியில சாஞ்சி பேசணும் சொல்லட்டுமா?
மாமே தரணும் சீரு, ரெண்டு நாளா கட்டுப்பாடு.
நீ சிரிக்கிற தங்கத்தேரு உன் தேவை.
இருக்கிறதாமா? நல்லா யோசிச்சு பாருங்க. அது டிவிஎஸ் பிப்டியா வந்தது. சீட்டு கொஞ்சம் அகலம் கம்மியா இருக்கும், ஆனா சமமா இருந்தாங்க மரியாதை. எங்க காலத்துல அதே வண்டி ஹீரோ ஹோண்டாவா வந்துச்சு. சீட்டு கொஞ்சம் அகலம் தான் கூடிச்சு, என் பொண்டாட்டி ஒரு மரியாதை கொடுத்துக்கிட்டா இருக்கா. இப்ப என் புள்ள காலத்துல இந்த இடம் தூக்கி எங்க வச்சிருக்கு? மூணாவது மாடியில வச்சிருக்கு. யார் அவன் பொண்டாட்டிய? அவளுக்கு எங்க அப்பெல்லாம் சைடுல கம்பி வந்து இந்த பையனுக்கு பிடிக்க கம்பி கிடையாது. சுத்தி முத்தி பார்க்கும், எங்க பிடிக்கும்? தொண்டை குழி பிடிக்கும். மவனே நீ என்ன பேசுவ?
தாயென்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோயில் குளம் அனைவரும் எதுக்கு? அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து. காட்டு வீரங்கெல்லாம் கொடுத்தாதான் மதிப்பு, அழகாதி கூறாதி எல்லாம் தெரிஞ்சாதான் மதிப்பு, பணம் கொஞ்சம் இருந்தாலும் கொடுத்தாதான் மதிப்பு, நீ மகன் என்றாலும் தாயை மதிச்சாதான் மதிப்பு. தனக்கென வாழ்ந்தவன் இருக்கையில் இறக்கியான், பிறர்க்கென வாழ்ந்தவன் இறந்துமே இருக்கிறான். உன்னை விடவும் எனக்கு வேறு உறவு இல்லையடா, என்னை என்றும் வாழ வைக்கும் தெய்வம் தெய்வம் நீயடா. அதாண்டா தமிழ்நாட்டில நான் அனைவருக்கும் சொந்தண்டா, ஆண்டவன் நடத்திடுவாண்டா, அருணாச்சலம் நடத்திடுவாண்டா. நான் முட்டை போட்டாட மறப்பதில்லடா, ஆனா தப்பு செஞ்சாட விடுவதில்லடா. அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அன்னை தமிழ்நாட்டில நான் அனைவருக்கும் சொந்தண்டா. அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அன்னை தமிழ்நாட்டில நான் அனைவருக்கும் சொந்தண்டா.
தேவி பேசியிருக்கா, அவளை பாராட்டி ஒரு பலத்த கைதட்டு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப பிரமாதம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, அனுபவம் தான் ரொம்ப முக்கியம். இப்ப அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நாடி வைத்தியர்னு இருப்பாங்க.
நம்ம போய் கையை காட்டினா போதும், அப்படி நாடி பிடிச்சு பார்த்தா பாடியில என்ன பிரச்சனைன்னு சொல்லிடுவார். சுக்கு, மிளகு, திப்பிலி, அக்கறை, சித்தரத்தை, அதிமதுரம், வால் மிளகு, இது மாதிரி தமிழ் மருந்தை கொடுத்து நம்ம நோயை குணப்படுத்துவாரு. இங்கிலீஷ் மெடிசின் பேராசிட்டமால்ங்கிறோம், அமாக்சிலின்ங்கிறோம், அசித்ரோமைசின்ங்கிறோம், கண்ட கண்ட மருந்துகளை நம்ம இன்னைக்கு திங்கிறோம். நோய் உடனே குணமாகுது, ஆனா மீண்டும் நோய் வருது. காய்ச்சல் குணமாகுது, ஆனா வயிறு வலி வந்துருது, குடல் வெந்துருது இல்லையா? அப்போ இங்கிலீஷ் மெடிசன்ஸ்ல இவ்வளவு சைடு எஃபெக்ட் இருக்கு. ஆனா நம்ம சித்தாவில, ஆயுர்வேதாவில, ஹோமியோபதியில எந்த பிரச்சனையும் இல்லை. பெரியவங்க சொல்லக்கூடிய அந்த ஆலோசனைகளை நம்ம கேட்கறது இல்லை. அது மட்டும் இல்ல, நல்ல பச்சை காய்கறிகள், கீரைகள் அப்படியே பைப்புள்ளையும் வெயிட் அடிக்காது, துட்டு எம்புட்டு இருக்குன்னு பார்க்காது. ஒரு நூறு ரூபா இருந்தா ஊசி குத்தி ரெண்டு மாத்திரையை கொடுத்து போ அப்படின்னு அனுப்பிடுவார். காய்ச்சல் குணமாயிருப்பா போயிட்டு வாங்க. ஐநூறு ரூபா இருந்தா எக்ஸ்ரே எடுக்கணுங்க, ஐயாயிரம் ரூபா இருந்தா ஸ்கேன் எடுக்கணுங்க. எல்லாம் எடுத்துட்டு நம்மகிட்ட கேட்காது, உங்களுக்கு என்ன சார் செய்யுது அப்படிங்க. அப்ப எதுக்கு இவ்வளவு எடுத்தாருன்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு ஒரு ஆஸ்பத்திரியில சேர்ந்து ஒரு வாரமா தங்கி இருந்து புழைச்சிக்கிட்டான். வீட்டுக்கு கிளம்பும் போது டாக்டர் சொல்றாரு, ஒரே ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு போங்க அப்படின்னாரு. அவன் சொன்னா, நான் தான் புழைச்சிக்கிட்டேன், இன்னும் எதுக்கு ஸ்கேன் எடுக்கணும்? உடனே டாக்டர் சொல்றாரு, நீ புழைச்சிக்கிட்ட நான் புழைக்கணும், அதனால ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு போங்க. இன்னைக்கெல்லாம் அப்படிதான் நடக்கு. இன்னைக்கு மருத்துவ இன்னைக்கு பூரா இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்னா மெட்ரிகுலேஷன்னா ஐம்பது பிள்ளைங்க அங்க படிச்சு வெற்றி பெற்றது. தமிழ் மீடியம் பள்ளிக்கூடத்துல நூறு பிள்ளை படிச்சா பத்து பிள்ளை பெரிய அளவில் வருது. அதே மாதிரிதான் இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடத்துல சில பேர் இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடத்துல போய் சேர்ந்து இங்கிலீஷும் தெரிய மாட்டேங்குது, தமிழும் தெரிய மாட்டேங்குது, ரெண்டு கட்டாலும் வந்து ஆறாப்புக்கு திரும்ப தமிழ் மீடியத்துக்கு வந்திருக்கான். அன்னைக்கு ஒரு பையன் அப்படி வந்தான். அவன் பொள்ளாச்சின்னு எழுதுலங்க, புள்ளதாச்சின்னு எழுதி வச்சிருக்கான். நன்மை கடைபிடின்னு எழுதல, நம்ம கடை பீடின்னு எழுதிருக்கான். குருவே துணைன்னு எழுதல, குரு வேதனைன்னு எழுதி வச்சிருக்கான். அவன் என்னத்தை சொல்ல? ஏன்னா கணக்கு நோட்டுன்னு எழுதுறது கணக்கு நோட்டுன்னு எழுதி வச்சிருக்கான். அப்புறம் என்னத்தை சொல்ல? தமிழும் தெரிய மாட்டேங்குது, அந்த பையனுக்கு இங்கிலீஷும் தெரிய மாட்டேங்குது, அப்படி இருக்கான். தீப கற்பூர்னு எழுதலைன்னா தீபா கற்பூர்னு எழுதுறான். பத்ம பூஷன் எழுதலைன்னா பத்மா பூஷன் எழுதுறான். தமிழும் தெரியாம இங்கிலீஷும் தெரியாம. அப்போ எந்த பயிருக்கு எந்த கல்வி வேணுமோ அதுல சேர்க்கணும். நம்ம பிள்ளைங்க போய் தாக்கு பிடிக்குமா தாக்கு பிடிக்காதான்னு பார்க்கணும். அதை அறிவு செய்யணும். பெரியவர்களுடைய வாத்தியாரெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்ப நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க வீட்டுக்கிட்ட விநாயகர் கோயிலுக்கு கும்பிட்டுட்டு போவேன். வாத்தியார் என்னை மண்டையில கொட்டிடக்கூடாது, மொழிய மொழியில ஸ்கேல வச்சு அடிச்சிடக்கூடாது, வயிற்றுல கிள்ளி பண்ணிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு பத்திரமா வந்து சேரணும். எந்த பையனும் என்கிட்ட வம்பு கம்பு இழுத்து கம்ப கம்பு கொண்டு அடிச்சிடக்கூடாது, கல்ல கல்ல கொண்டு எரிஞ்சிடக்கூடாது, கத்தியை வச்சு கொட்டிடக்கூடாது. பத்திரமா வீடு வந்து சேரணும். என் பொண்டாட்டிக்கு புருஷனா, என் தாய் தகப்பனுக்கு பிள்ளையா நான் வந்து சேரணும்னு இன்னைக்கு வாத்தியார் மாதிரி பூரா கும்பிட்டுட்டு போறான். பயமா இருக்கு. அன்னைக்கெல்லாம் ஒரு தெருவில் இப்படி வாத்தியார் வந்தாங்க போதும் பயலோ விழுந்துட்டு ஓடுவது, சார் வராங்க அப்படின்ட்டு ஓடுவோம். இன்னைக்கு நாலு பேர் வந்தாங்கன்னா வாத்தியார் விழுந்துருச்சு, இந்த முடுக்கொழியே ஓடல. இல்லை நம்மளை படிக்க போதும் நாலு பேர் சேர்ந்தா வரேன், இந்த மாதிரி பண்ணி விடுவாங்க. அப்ப இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் அந்த அளவுக்கு இருக்கான். பெண்கள் அந்த காலத்துல கணவனை மதிச்சாங்க. சொன்னாங்கல்ல, தெய்வம் தொழா கொழுமன் தொழுவார் பெய்ய பெய்யும் மழை. கணவனை தெய்வமா நினைச்சு குடும்பம் நடத்தக்கூடிய பெண்ணு பெய்ய வேண்டிய நேரத்துல பெய்யக்கூடிய மழைக்கு சமம். இன்னைக்கு யாராவது அப்படி இருக்கா? ஒண்ணு பேசுனா ஒன்பது பேசுறா. நம்ம லேசா நெல்லை கொண்டு இருந்தோம்னா கல்லை கொண்டு நன்கு எரியா பேச முடியுதா இன்னைக்கு? அப்ப இன்னைக்கு உள்ள இளைஞர் சமுதாயம் சரியில்லை. பிறந்த விட்டு பெருமையை பயவுள்ள ஊருக்கு போனா குடிக்க தண்ணி கூட கிடைக்காது. அங்க பாலாறு வேணாலும் பெரிய ஓடுமா. எங்க ஐயா நடந்தாருன்னா ராஜன் தான் நடப்பான். அவன் கப்பால் போய் வடக்கொரு காலம் தெற்கொரு காலம் வைக்கணும். எங்க அண்ணன் பெரிய அண்ணன் வேலூர்ல இருக்கான். களவாணி போய் களவாணி வேலூர் ஜெயில இருப்பான். இப்படி எல்லாம் பிறந்த வீட்டு பெருமையை பேசுவா. அவன் அண்ணன் தம்பி வந்தாங்கன்னா ஆட்டை அடிப்பா, கோழி அடிப்பா, அசந்தா புருஷனையும் தூக்கி போட்டு அடிப்பா. அவன் அண்ணன் தம்பி வந்தாங்கன்னா கோழி குருமா வச்சு கொடுப்பா. புருஷனோட பிறந்த அண்ணன் தம்பி வந்தாங்கன்னா குருதையில எடுத்து நெத்தியில ராவிடுவான். எனக்கு புது புதுன்னு வளைச்சிட்டு வருது, என் குழந்தை கொஞ்சம் நேரத்துல உடம்புக்கு முடியலன்னு குப்பரை எடுத்து கொடுத்துருவான். உன் தம்பியை கூட்டி போய் இந்த முக்கு கடையில் மூணு இட்லி வாங்கி கொடுத்து அவனுக்கு ஊருக்கு அனுப்பிட்டு எனக்கு ரெண்டு பக்கம் பிரியாணி வாங்கிட்டு வா, தின்னாதான் காய்ச்சல் விடுன்னு கள்ள காய்ச்சல்ல படுத்துக்கிறான். அப்ப இன்னைக்குள்ள இளைஞர் சமுதாயம் எப்படி இருக்குற? எங்க வீட்டுல அன்னைக்கு என் மச்சான் வந்துட்டான். என் வீட்டுக்காரர் ஏங்க எங்க எங்க என்ன படுத்து உறங்கி கிடக்கு, எங்க அண்ணன் வந்துட்டாரு, போய் கறி எடுத்துட்டு வாங்க அப்படின்னா. சரின்னு மோட்டர் பைக் எடுத்துட்டு கிளம்புறேன். ஏங்க கறி மட்டும் எடுத்து வந்தா போதாது, தலை கடிச்சா வாங்கிட்டு வாங்க, எங்க அண்ணனுக்கு தலை கறினா ரொம்ப பிடிக்கும்னா. சரிமாங்க. கொஞ்ச நேரம் சொன்னா குடல் ரத்தம்லாம் குறைஞ்ச ரேட்டா தான் இருக்கும், அதையும் வாங்கிட்டு வாங்கன்னா. சரிமாங்க. குடல் ரத்தமும் வாங்குறதுக்கு ஒரு எங்க வீட்டுல கடுங்காப்பி தான் இருக்கு, பால் இல்ல கடுங்காப்பி இருக்கு, குடிக்க கேட்பாள. இன்னைக்கு உள்ளவா எச்சு கேட்டு காக்கா வட்டம் இருக்காரோ இன்னைக்கு உள்ளவா? ஏமா அந்த காலத்துல பால் இருக்கும் நம்ம வீட்டுல. பிள்ளைக்கு பால் கேட்டா அந்த பிள்ளை பாலுக்கு துட்டு வாங்க மாட்டாங்க பெரியவங்க. பத்திரிக்கை உண்டா இல்லையம்மா? பிள்ளை பாலுக்கு துட்டு வாங்க மாட்டாங்க. நம்ம வீட்டுல சோளஞ்சோறு கம்பஞ்சோறு இருக்கும், பக்கத்து வீட்டுல நெல்லு சோறு இருக்கும். நம்ம பிள்ளைக்கு நெல்லு சோறு கொஞ்சம் கேட்போம், கொடுத்து விடுவாங்க. அந்த சோத்தை நம்ம பிள்ளைக்கு கொடுப்போம். அப்படியெல்லாம் பண்பாடுகள் வளர்ந்த காலம் நம்ம பெரியவங்க சொல்லி சொல்லி வளர்த்தாங்க.
கிட்ட பார்த்து அந்த பிள்ளை பார்த்து சிரிக்குதான்.
இன்னைக்கு அந்த எவன் எந்த கேடு கெட்டு போனா நமக்கு தேவை இல்லையா?
அங்கே போய் விலங்கு விழுவான் பாருங்க, இந்த பிள்ளையும் பாருங்க.
ஒரு விஷயம் சொல்றேன், நான் வளவள நான் பேச விரும்புறேன். பெரியவங்களுடைய அறிவுரை என்னைக்கும் கேட்கணும். பெரியவங்க முன்னாடி நல்ல தோப்புக்கரணம் போடணும், அது ஒரு நல்ல பயிற்சி. மண்டையில அப்படியே குட்டு போடணும், ஒரு மூணு கொட்டு போட்டு அங்க பாருங்க அரச மரம் வேப்ப மரம் நிற்கும். அந்த மரத்தை அப்படியே சுத்தி வரணும். அந்த அரச மரத்துல இருந்து வருது நம்ம உயிர் வழி காற்று. அந்த காற்று பெண்ணினுடைய கர்ப்பப்பைக்கு பலம் தரும்.
இப்பயா அஞ்சு ஓரளவுக்கு கருணையோடு எல்லாரையும் மதிக்கக்கூடிய அந்த பண்பாடு என்பது நம்முடைய பாரத திருநாட்டில் இன்னைக்கு இருப்பதால உலகத்தில் உள்ள எல்லாரும் நம்முடைய இந்து மதத்தையும் நம்ம இந்தியாவினுடைய பண்பாட்டையும் இன்னைக்கு மதித்து போற்றுகிறார்கள். எவ்வளவுதான் இளைஞர்கள் ஆற்றல் மிக்கவர்களாக இருந்தாலும் பெரியவர்களுடைய அறிவுரையை கேட்டு அதன்படி நடந்தால் வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெறலாம். எனவே இளைஞர்களிடத்திலே ஆற்றல் இருந்தாலும் அனுபவம் மிக்க முதியவர்களுடைய அறிவுரைகளை கேட்டு நடந்தால் அந்த இளைஞர்கள் இன்னும் வெற்றி பெறலாம் என்பதை தீர்ப்பாக சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை தந்த அருள்மிகு நம்முடைய ராமர் சுவாமி, அருள்மிகு நம்முடைய அன்னை சீதா பிராட்டியார், அன்னை லட்சுமண பெருமாள், ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தி எல்லாரும் அருள் பாலிக்கக்கூடிய நம்முடைய மாரியம்மன் திருக்கோவில் திருவிழாவில் இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு தந்த திருக்கோவில் நிர்வாகிகளுக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் நல்ல முறையில நாவாடிய இலக்கிய பெருமக்களுக்கும் இசை அமைப்பாளர்களுக்கும் நம்முடைய முத்தமிழ் மற்றும் ஸ்ரீமதி ஒலிபெருக்கி நிறுவனத்தை சேர்ந்த பெருமக்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றிகளை சொல்லி இவ்வளவு நேரம் எங்களுடைய அன்பான வேண்டுகோளை ஏற்று எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு முழு ஆதரவு தந்து உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி தந்த என் அன்பு சகோதரிகள், ஒரு விஷயம் சொல்றேன், இந்த தங்கத்தை போட்டு சலிப்பாங்க, மண்ணு பூரா கேட்ட தங்கங்களே உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி உங்க வாழ்க்கையில எல்லா வளமும் எல்லா நலமும் அந்த தாய் தருவா. உங்களுக்கு நீங்கள் ஆணோடு பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானோட நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் செல்வ செழிப்போடு கல்வி பெருக்கோடு மிகுந்த புகழோடு நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் மிகுந்த புகழோடு உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு தழைத்து வாழுங்கள். ஆள்போல தழைத்து அறிவோடு வேரூன்றி பால்போல பொங்கி பெருகுங்கள் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.